ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிறுபருப்பு பாயாசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பிள்ளைகளே இதை மஞ்சள் பாயாசம்னு சொல்லுவாங்க, அம்மா மஞ்சள் பாயாசம் பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரை டம்ளர் ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேன். அதை கடாயில் போட்டு வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு நம்ம வேக வச்சா ஈஸியாக வெந்துடும். அதே அப்படியே வேக போட்டால் ரொம்ப நேரம் வேகும். நல்லா வறுத்துட்டு தான் வேக வைப்பேன். அதே கடாயில் ஒன்றரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு அதையும் லைட்டாக வறுத்துட்டு அது கூட தண்ணியும் சேர்த்து குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கணும். பருப்பு ஒரு கரையில் வேகட்டும். பக்கத்தில் அதே மாதிரி வறுத்த ஜவ்வரிசியும் போட்டு அதையும் வேக வச்சுக்கலாம். பருப்பும் வந்துடும், சேம் டைம் ஜவ்வரிசியும் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து பருப்பை பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். கரண்டியை விட்டு நல்லா மசிச்சு ஒரு கிண்டு கிண்டினாலும் நல்லா மசிஞ்சிரும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வெல்லம் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த வெல்லம் கரையிறதுக்கு மட்டும் அந்த தண்ணியை ஊற்றிக்கிடுங்க. அது கரையிறதுக்குள்ளே ஒரு தேங்காய் எடுத்து அதை கீறி அது கூட சுக்கு போட்டிருக்கேன், ரெண்டு ஏலக்காவும் போட்டிருக்கேன். சுக்கு ஏன் போட்டிருக்கேன்னா பாயசம் நம்ம ரொம்ப குடிக்க ஆசைப்பட்டால் வாய் தகட்டுற மாதிரி நெஞ்சுக்குள்ளே இருக்கும். ஆனால் சுக்கு சேர்த்தா நம்மளுக்கு அந்த தகட்டுற தன்மை இருக்காது. அதனால் இதெல்லாம் போட்டு அரைச்சி அந்த பால் எடுத்துக்கிட்டு இங்கே பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் கரைஞ்சதும் உள்ள மண்டி இதாக இருந்தால் நீங்கள் அரைச்சிக்கிடுங்க. எனக்கு மண்டி எதுவும் இல்லை. அதனால் அது கூடயே நான் பரு வேக வச்ச பருப்பும் வேக வச்ச ஜவ்வரிசி நான் எடுத்து வச்ச பால் அதை உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டேன். இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. பக்கத்துலேயே இன்னொரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி தேங்காய் வறுத்துக்கிட்டேன். நல்லா தேங்காய் பூ போட்டு வறுத்துட்டு அது கூடயே முந்திரி பருப்பும் போட்டு நல்லா வறுத்துட்டு முந்திரி பருப்பு நல்லா ப்ரௌனிஷாக ஆனதும் அது முந்திரி பருப்பு ப்ரௌனிஷாக ஆனதும் அது கூட கிறிஸ்மஸ் பழத்தை போட்டு வறுத்துக்கிடுங்க. கிறிஸ்மஸ் பழமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பக்கத்தில் பாயாசம் நல்லா கொதிச்சுட்ருக்கல, அது கூட போட்டோம்னா சுவையான பாயாசம் ரெடி. ஊர்லேருந்து கிறிஸ்மஸ் லீவுக்கு, அதாவது ஆஃபலி லீவுக்கு தம்பி ஊர்லேருந்து வந்திருந்தான், சின்ன தம்பி. அவனுக்கு பருப்பு பாயாசம் ரொம்ப பிடிக்கும். அக்கா பண்ணி கொடு அக்கா பண்ணி கொடுன்னா, அதனால் இந்த பாயாசம் என் தம்பிக்காக பண்ணேன். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, டேஸ்ட்டாக இருந்துச்சு பாயாசம். ஆசை அவன் ஆசைப்பட்ட மாதிரி சுவையான பாயாசத்தை ஊற்றி அவன்கிட்ட சாப்பிட கொடுத்தாச்சு. பிள்ளைகள்லாம் வந்து ஒரு வாரம் வீட்டில் தங்கி இருந்தாங்க. ஆட்டம் பாட்டம் டான்ஸுன்ட்டு ரொம்ப ஜாலியாக போச்சு. அவன் ஆசைப்பட்ட மாதிரி அவனுக்கு பாயாசம் வச்சு கொடுத்தேன். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா விரும்பி சாப்பிட்டு தான் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி பருப்பு பாயாசம் செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆஃப் இயர்லி லீவுக்கு தம்பி, தம்பி ஒய்ஃபு, தம்பி பிள்ளைகள், அம்மா, தங்கச்சி எல்லோரும் சென்னைக்கு வந்திருந்தாங்க. அந்த ஒரு வாரம் நல்லா ரவுண்டு அடித்தோம் சென்னையில். எங்கெல்லாம் போகணுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோலாம் அப்லோட் பண்ணுறேன். எங்கே போனோம், என்னெல்லாம் சமைச்சோம், எப்படி சாப்பிட்டோம், எப்படி என்ஜாய் பண்ணோம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அதை அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.